நீண்ட முஸ்லிம் ஆட்சிகளின் வரலாற்றில் அரசர்களையும் ஆட்சியாளர்களையும் எந்த நிபந்தனையுமின்றி வலுப்படுத்திய, அவர்களின் தவறுகளுக்கும் சறுக்கல்களுக்கும் அநியாயமான செயல்பாடுகளுக்கும் ஆதரவளித்த, அவர்களுக்கான நியாயவாதங்களையும் சட்டவியல் ஆதாரங்களையும் உருவாக்கி கொடுத்த மார்க்க அறிஞர்கள் இல்லாமல் இல்லை. சில சமயங்களில் அவர்களின் இந்த நடத்தையால் இஸ்லாத்திற்கும் பெரும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. தவறிழைத்தல், நேரான வழியிலிருந்து சறுக்குதல், தங்கள் பதவியை மோசமான முறையில் பயன்படுத்துதல், தங்களின் சுயநலனிற்காக அல்லது அதிகார வர்க்கங்களின் அழுத்தங்களுக்காக அல்லது வேறு நிர்பந்தங்களுக்காக தங்கள் படித்தரத்திலிருந்து இறங்குதல் ஆகிய செயல்பாடுகள் வரலாற்றிலிருந்து சமகாலம் வரை மார்க்க அறிஞர்களிடமிருந்து மீண்டும் மீண்டும் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. இந்த வரிகள் ஷேக் அபுல் ஹசன் அலி நத்வீயின் இஸ்லாமிய மறுமலர்ச்சி வரலாறு நூலிலிருந்து எடுக்கப்பட்டவை.